ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த யூரின் வந்து சரியாக போகாததுனால ஸ்டோன் ப்ராப்ளம் வரும். அந்த ஸ்டோன் ப்ராப்ளத்துக்கு நம்ம கை வைத்தியம் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நிறைய பேர் வந்து கை வைத்தியம் பண்ணாமலே ஹாஸ்பிட்டல் போய் பார்த்து செலவு பண்ணுவாங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சு பார்க்கணும். இல்லை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு காமிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன வாழை மரத்தை நம்ம வெட்டிட்டு அதில் உள்பகுதியில் உள்ள அந்த தண்டு முழுக்க நம்ம கத்தியால் எடுத்துடணும்.
தெரியலடி, எனக்கு தெரியலடி தங்கம்.
எடுத்துட்டு ஒரு அரை அடிக்கு உள்ள உள்ள தண்ணி நம்ம எடுத்தால் போதும். அதுவே ஒரு டம்ளர் போதுமான அளவு தண்ணி கிடைக்கும் நம்மளுக்கு.
ஆ
அடுத்து ரெண்டாவது ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் அளவு சர்க்கரை, இனிப்புக்காக, துவர்ப்பாக இருக்கும் இல்லையா, அதுக்காக.
கட் பண்ணு.
இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அந்த குழியில் கொட்டிடணும். இப்போ பாருங்கள், அந்த குழியில் தண்ணியே இல்லை.
கொஞ்சம் காட்டு, வெளியே காட்டு.
இந்த இப்போ நம்ம போட்டிருக்க வெந்தயம், ஜீரகம், சர்க்கரை 3 தான் இருக்குது. இது வந்து இப்போ இன்றைக்கி சாயந்தரம் நம்ம போட்டு வச்சுருக்கோம். நாளைக்கு காலையில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
இப்போ வாழை இலையை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். வாங்க, இன்றைக்கி இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம், தண்ணி எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. நம்ம நேற்று இதில் சர்க்கரை, வெந்தயம், சீரகம் 3 போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடல, ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. இப்போ பாருங்கள், எவ்வளோ ஃபுல்லாக வந்திருக்கு தண்ணி.
நாங்கள் ஊற்றி வைக்கல, தண்ணியே இல்லாத ஊற்றி இருக்கு.
இந்த தண்ணி அவ்வளோது நம்மளுக்கு மருத்துவ குணம் உள்ளது.
தண்ணியே இல்லாமல் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல.
இப்போ இந்த தண்ணியை நம்ம ஒரு கரண்டி வச்சு நம்ம தண்ணி வெளியில் எடுத்துக்கலாம்.
கரண்டி வச்சு பார்க்கணும்.
சின்ன வாழை மர கட்டை வெட்டினதுங்கிறதுனால தண்ணி கம்மியாக தான் கிடைக்கும். ஒரு டம்ளர் அளவு தான் கிடைக்கும். இதே பெரிய வாழை மரமாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, ஒரு சொம்பு அளவு கிடைக்கும். இதுவே போதுமான அளவு தான். கொஞ்சோண்டு குடித்தாலே போதும். இது காலைல வெறும் வயிற்றுல குடிக்கணும்.
மருந்து
கல்லடைப்பு உள்ளவங்க தான் சாப்பிடணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. யார் வேணாலும் சாப்பிட்லாம். இப்போ இந்த வெயிலுக்கு பாருங்களேன், நிறைய பேருக்கு வந்து வேர்வைனால யூரின் போகிறதே சிரமமாக இருக்கும்.
அதெல்லாம் ஸ்பூனு.
அவங்கெல்லாம் சாப்பிட்றது நல்லது தான். இந்த வெயிலுக்கு இது உடம்புக்கு நல்லது தான்.
நீங்கள்
எல்லாருமே சாப்பிட்லாம்.
எல்லாத்தையும் ஊற்று.
ஃபுல்லாயிரம் போகுது.
பாரு, தூக்கி பாரு.
ஒரு கப் அளவு நம்மளுக்கு தண்ணி கிடச்சிருக்கு.
ஊற்று,
இது வந்து குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து அவ்வளோதான் கசப்பாகலாம் இருக்காது.
போதும் போதும்.
சர்க்கரை போட்டுக்கிறதுனால லைட்டாக துவர்ப்பும் இனிப்பு கலந்துருக்கும், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாப்பிடலாம் மீன்.
மறந்துடாம பெல் பட்டன் அமைக்குங்க. Thank you.